உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா வேகம், தைரியம், பராக்கிரமம். ஒரு செயலை எடுத்துட்டா நினைச்ச உடனே நடத்தி முடிச்சிடணும். இந்த போர்க்குணம் மிக்கவன் செவ்வாய் பகவான். சனி பகவான் நேர் எதிரானவர், ரொம்ப அமைதியானவர், ரொம்ப நல்லவர். அளந்து அளந்து பார்த்து தான் வந்து படி அளப்பார்.
எந்த சுற்றுல சார் வந்து அவரு கொடுப்பாரு கெடுப்பாரு அப்படிலாம் சொல்லுவாங்க?
இரண்டாவது சுற்று யாருக்கு நடந்தாலும், இப்பொழுது மீனராசினராகட்டும், கும்பராசினராகட்டும், மகர ராசினராகட்டும், இரண்டாவது சுற்றாக இருந்தால் அது அவர்களுக்கு யோக காலம். சனியும் செவ்வாயும் சேர்ந்தாலும், சனியும் செவ்வாயும் பார்த்து கொண்டாலும், சனியுடைய செவ்வாயும் செவ்வாயுடைய சனி இருந்தாலும், செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் சனி சஞ்சரித்தாலும், இப்படி பார்த்தீங்கன்னா அந்த காம்பினேஷன் எப்படியெல்லாம் வருதோ அப்ப இரண்டு பேரும் இணைகின்ற போதுதான் அந்த வாழ்க்கை வந்து அந்த நபருக்கு சிக்கலாக மாறும். அப்ப சனி பகவான் வந்து பார்த்துட்டே இருப்பார். உன்னுடைய கடந்த கால வாழ்க்கையில, கடந்த ஜென்ம வாழ்க்கையில நீ செஞ்ச பாவங்கள் புண்ணியங்கள் பார்த்துட்டு இருப்பார். அப்போ அதுக்கேற்ற மாதிரி பலன்களை கொடுப்பார். செவ்வாய் அப்படி இல்லை, எடுத்த பிடிச்சா முடிஞ்சு போச்சு, யாரை பற்றியும் கவலைப்படுறதில்லை. இதுக்கு ஒரே ஒரு பரிகாரம் தான், செவ்வாய் பகவானுக்காக முருகனை வணங்குவது, முருகன் அடியில் தொழுவது.
பிறவி பயன் வந்து மனுஷனுக்கு எப்ப நிறைவேறும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோச்சாரத்தில் குரு பகவான் லக்னத்திற்கு 5ஆம் இடத்தையோ 9ஆம் இடத்தையோ தொடர்பு கொள்ளும் போது நிறைவேறும். மதுரையில இம்மையிலும் நன்மை தருவார் கோயில்னு ஒண்ணு இருக்கு. அந்த கோயில்ல போய் வழிபாடு பண்ணிட்டு வரும்போது அவங்களுக்கு இந்த பிறவியில அவங்களோட லட்சியத்தை வந்து அடைய வந்து முடியும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் பல பதிவுகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த விதத்துல இன்னைக்கு நம்ம ஸ்டூடியோல நம்மிடையே இணைஞ்சிருக்காங்க ஜோதிடர் பரணிதரன் மற்றும் ஆனந்தி மேம். ஸோ முதல்ல அவங்களை வந்து welcome பண்ணிடலாம். வணக்கம்.
வணக்கம்மா.
வணக்கம்.
வணக்கம்.
ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்.
நல்லா இருக்குமா, நல்லா இருக்குமா.
ஓகே, ரொம்ப நல்லது சார். இப்போ நீங்க வந்துட்டீங்கனாலே வந்துட்டு நிறைய கேள்விகள் வந்து மக்கள் வந்து மனசுல வச்சிருப்பாங்க. அதுல ஏதாவது ஒரு கேள்வி அவங்க நினைச்சது இருக்கும் இல்லையா?
கண்டிப்பா இருக்கும்.
இப்போ பொதுவாகவே ஜாதகத்துல பாத்தீங்கன்னா வந்துட்டு இந்தந்த சேர்க்கையெல்லாம் இருந்தா சில பாதிப்புகளை வந்து நமக்கு ஏற்படுத்தும் நம்மளோட வாழ்க்கையில அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஒரு சில பேர் வந்துட்டு பரிகாரமும் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த விதத்துல இப்ப எல்லாருமே அதிகமா பாக்குறது எது அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய் சனி சேர்க்கை அப்படிங்கிறது.
சூப்பர்.
இந்த சேர்க்கை இருந்துச்சுன்னா வந்து அந்த பாதிப்பு அப்படிங்கிறது எப்படி இருக்கும் சார்? அதுக்கு வந்து இதுதான் பரிகாரம், இது நிச்சயமா ஒரு நல்ல ஒரு நிவர்த்தியை கொடுக்கும் அப்படின்னா எது சார் சொல்லுவீங்க?
ஒரு பெரிய முக்கியமான விஷயம் நீங்க சொல்றது, ஒரு அலசைப்பட்டிருக்கின்ற விஷயம். சனி வந்து மந்தகாரகன். ஒரு ராசிக்குள்ள பார்த்தீங்கன்னா 2.5 ஆண்டுகள் சனி பகவான் சஞ்சரிப்பார். செவ்வாய் பகவான் 45 நாள் சஞ்சரிப்பார். இது என்ன பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா வேகம், தைரியம், பராக்கிரமம், ஒரு செயலை எடுத்துட்டா நினைச்ச உடனே நடத்தி முடிச்சிடணும், அந்த அளவுக்கு வேகம் இருக்கும்.
ம்.
இந்த போர்க்குணம் மிக்கவன் செவ்வாய் பகவான்.
ம். ம்.
சனி பகவான் நேர் எதிரானவர், ரொம்ப அமைதியானவர், ரொம்ப நல்லவர், அளந்து அளந்து பார்த்து தான் வந்து படி அளப்பார்.
ம்.
அதே நேரத்துல இவங்க ரெண்டு பேருக்குமே எப்பயுமே ஆகாது.
ஓ.
ஏன் பயப்படுறாங்கன்னா, சனியும் செவ்வாயும் சேர்ந்தாலும், சனியும் செவ்வாயும் பார்த்து கொண்டாலும், சனியுடைய வீட்டில் செவ்வாயும் செவ்வாயுடைய சனி இருந்தாலும், செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் சனி சஞ்சரித்தாலும், இப்படி பார்த்தீங்கன்னா அந்த காம்பினேஷன் எப்படியெல்லாம் வருதோ அப்ப இரண்டு பேரும் இணைகின்ற போதுதான் அந்த வாழ்க்கை வந்து அந்த நபருக்கு சிக்கலாக மாறும்.
ம். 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 ம்.
இது பொதுவான விதி.
ம். ம்.
இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேசத்துல சனி செவ்வாய் சேர்க்கை ஏற்படுகின்ற போதெல்லாம் பூகம்பம், இயற்கை சீற்றம், பேரிடர் எல்லாமே ஏற்படும்.
ம். ம். எல்லாமே ஏற்படும்.
இந்த இரண்டு கிரகங்கள். காரணம் பூமிக்காரகன் செவ்வாய்.
ம். ஆமா. ம்.
செவ்வாய் பகவான் பூமிக்காரன் போது நில அதிர்வு, பெரிய கடும் மழை எல்லாம் ஏற்படும்.
ம்.
சனி எப்படின்னா போராட்டத்தை தூண்டக்கூடியவர்.
ம்.
அப்போ அரசுக்கு எதிரான போராட்டங்களை ஊழியர்களை விட்டு, தொண்டர்களை விட்டு, அரசியல்வாதிகளை விட்டு போராட்டங்களை தூண்டக்கூடியவர்.
ம். ம்.
இந்த ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒரு விதத்துல வந்து ஒரு போராட்டத்தை உருவாக்கிடக்கூடியவர்கள் தான்.
ம்.
இந்த நாட்டிற்கு எதிரான செயல்களில் மக்களுக்கு ஒரு படிப்பினை உண்டாக்கிடக்கூடியவர்கள்.
ஓகே.
அப்போ ஏன் படிப்பினை உண்டாக்கிடக்கூடியவங்கன்னா, நீ செய்கிற தவறு என்ன இருக்கோ அந்த தவறுக்கு ஏற்ற தண்டனையை அவர்கள் உங்களுக்கு வழங்குகின்றார்கள்.
ம்.
சனி பகவான் நீதிமான், புரியுங்களா?
ஆமா.
நீங்க என்ன கர்ம வினையோட வந்திருக்கீங்களோ அந்த கர்ம வினைக்கேற்ற பலன்களை சொல்லுவாங்களே, ஒரே நேரத்துல பல பேர் பிறக்கிறாங்க, ஆனா ஒருத்தர் மட்டும் ரொம்ப உச்சத்துல இருக்காரு, ஒருத்தர் மட்டும் கம்மியா இருக்காரு சொல்லிட்டு.
ம். ம்.
அப்ப சனி பகவான் வந்து பார்த்துட்டே இருப்பார். உன்னுடைய கடந்த கால வாழ்க்கையில, கடந்த ஜென்ம வாழ்க்கையில நீ செஞ்ச பாவங்கள் புண்ணியங்கள் பார்த்துட்டு இருப்பார். அப்போ அதுக்கேற்ற மாதிரி பலன்களை கொடுப்பார். செவ்வாய் அப்படி இல்லை, எடுத்தம் பிடிச்சா முடிஞ்சு போச்சு, யாரை பற்றியும் கவலைப்படுறதில்லை, யாரை பற்றியும் கவலைப்படுறதில்லை.
ம்.
ஒரு போர்க்குணம் மிக்கம் பார்த்தீங்கன்னா செவ்வாயில பிறந்தவனா இருப்பான்.
ம்.
இந்த இராணுவத்தில் பணியாற்றுபவர்கள், காவல்துறையில் பணியாற்றுபவர்கள், தீயணைப்பு துறையில் பணியாற்றுபவர்கள் பார்த்தீங்கன்னா முரட்டுத்தனமான செய்கைகள், பின் விளைவுகளை பற்றி யோசிக்க மாட்டாங்க.
ம்.
ஆனா இவர் பின்விளைவை பற்றி யோசிப்பார் சனி பகவான். இருவரும் சஞ்சரிக்கின்ற போது நிச்சயமாக அந்த பாவகம், இது முக்கியமான விஷயம் என்னன்னா யாருக்கும் தெரியாத ரகசியம், அவர்கள் இருக்கின்ற பாவகம், சஞ்சரிக்கின்ற பாவகம். இப்ப ஏழாம் பாவம்னு வச்சுங்களேன், அது கல்யாண வாழ்க்கையில குடும்ப வாழ்க்கையில ஒரு பாதகத்தை உண்டாக்கும்.
ம். ஆமா. ம்.
நாலாம் இடத்துல பாக்குறாங்களா, ஒரு பாதகத்தை உண்டாக்கும். இப்போ எட்டாம் இடத்தை பாக்குறாங்களா, சனி பகவான் எட்டாம் இடத்தை பார்க்கின்ற போது மிக அதிகபட்சமான சங்கடம் உண்டாக்குவார்.
ம்.
இப்ப குறிப்பா ஒரு விஷயம் சொல்லணும், 11ஆம் இடத்துல மேஷ ராசிக்கு சனி பகவான் வந்திருக்காரு. அவருடைய மூன்றாம் பார்வை பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்கு. அப்போ சனி பகவானுடைய பார்வை மேஷ ராசிக்கு வருது, செவ்வாயுடைய வீட்டுக்கு.
ஓகே.
எட்டாம் பார்வை பார்த்தீங்கன்னா விருட்சிகத்துக்கு, அதுவும் செவ்வாயுடைய வீட்டுக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு அமோகமான பலன்கள் இருக்கு 11ஆம் இடத்துடைய சனி பகவான் பலன்.
ம்.
ஆனா பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறாரு. அப்போ ஒரு பெரிய கண்டங்களை, மேஷ ராசினருக்கு சனி பகவான் உண்டாக்குவதற்கு வாய்ப்பு. இப்படி இவர்கள் சஞ்சரிக்கின்ற இடம் தான் இந்த பாவகங்கள் தான் அதற்கேற்ற பலன்களை, எதிர்மறையான பலன்களை, வாழ்க்கை தடுமாற்றங்களை, சங்கடங்களை எல்லாவற்றையும் ஏற்படுத்தும். இவர்கள் சந்திக்கின்ற இடத்தை வைத்து, சஞ்சரிக்கின்ற இடத்தை வைத்து பலன்கள் எதிர்மறையான பலன்களாகிவிடும்.
ம்.
அது குழந்தை பாக்கியமாக இருந்தாலும் சரி, ஐந்தாம் இடமாக இருந்தாலும் சரி, அங்கே அந்த பாதிப்பு வரும். இதுக்கு ஒரே ஒரு பரிகாரம் தான், வேற பெரிய பரிகாரம் ஒன்றும் கிடையாது. சாதாரண பரிகாரம் தான். சனி செவ்வாய் சேர்க்கையால் யாருக்கு பாதிப்பு ஏற்படுகிறதோ, எந்த பாதிப்பாக இருந்தாலும் சரி, அதற்கு இறை வழிபாட்டினை தவிர வேற பரிகாரமே கிடையாது.
ம்.
அந்த இறை வழிபாடு என்பது செவ்வாய் பகவானுக்காக முருகனை வணங்குவது, முருகன் அடியில் தொழுவது ஒரு பக்கம்.
ம்.
இன்னும் சனி பகவானுக்காக ஸ்ரீமன் நாராயணனை, பெருமாளை, தவறும் பட்சத்தில் அனுமனை, விநாயகர் பெருமானை இவர்களை தொடர்ந்து வணங்கி வழிபட்டு வர இந்த சங்கடங்கள் விலகிவிடும்.
வழிபாடு. ம்.
பெரிய பயம்லாம் தேவையில்லை. சனி செவ்வாய் சேர்ந்துடுச்சு ஆளை தூக்கின்ற பயம் வேண்ட வேண்டாம்.
ம்.
இதற்கும் மேலாக ஒரு விதிவிலக்கு இருக்கு. இந்த சனியின் மீதோ செவ்வாயின் மீதோ இந்த சனி பார்வை விழுகின்ற இடத்தின் மீதோ குரு பகவானின் பார்வை விழுகின்ற போது இந்த பாதிப்புகள் இல்லாமல் போகும்.
ம். ம். நிவர்த்தி.
அதனால் இது பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. சனி செவ்வாய் சேர்க்கை யாரையும் எதுவும் செய்து விடாது. அதற்குரிய தெய்வத்தை வணங்கி வழிபட்டு வருகின்ற போது அந்த பாதிப்புகள் நமக்கு விலக ஆரம்பிக்கும்.
Okay sir. இறை வழிபாடு பண்ணாலே வந்து இதுக்கான பிரச்சனைகள் வந்துட்டு கொஞ்சமாவது கொஞ்சம் குறையும் அப்படின்னு சொல்றீங்க சார்.
சொல்யூஷன் கிடைச்சிடும். ஆமா, இறை வழிபாடு மட்டும்தான்.
வேற எதுவும் பெருசா வந்து பரிகாரங்கள்லாம் எதிர்பார்ப்பாங்க, ஹோமம் பண்ணணும் அது பண்ணணும்லாம் சொல்லுவாங்க.
இல்ல அது
ஆனா நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு எளிமையான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கீங்க.
இல்ல, என்ன சொல்றேன்னா ஒவ்வொரு தோஷத்திற்கு ஏற்ற பரிகாரம் இருக்கு.
ம்.
இப்ப சனி செவ்வாய்னா இதுதான் பரிகாரம்.
ம்.
இப்ப சனியுடைய அதிபதி யாரு? சனி யாருக்கு கட்டுப்படுவார்?
ம்.
செவ்வாயுடைய அதிபதி யாரு?
ம்.
அவரை நம்ம வணங்குறது.
ம். ம்.
அப்போ இந்த வழிபாட்டு முறை பார்த்தீங்கன்னா அவர்களுடைய சரணடைகின்ற போது நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும். சரணடைதல் தான் அது. நிச்சயமா பாதுகாப்பு கிடைக்கும், நல்ல நிலைமை உண்டாகும்.
ஓகே. செவ்வாய் சனி சேர்க்கை வந்துட்டு இவ்வளவு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும்னு சொல்லியிருக்கீங்க. அதே சேம் டைம் பார்த்தீங்கன்னா அதுக்கான பரிகாரம் வந்து இறை வழிபாடு மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இதை பண்ணாலே வந்து அதுக்கான பிரச்சனைகள்லாம் சொல்யூஷன் வந்து நமக்கு வந்து தீர்ந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க சார்.
ஆமா,
இந்த ஒரு செய்தி பார்த்தீங்கன்னா மக்களுக்கு ரொம்ப ஒரு பயனுள்ள ஒரு விஷயமா இருக்கும். அதே போல மேம், இப்போ வந்து நிறைய பேர் வந்து என்னோட கர்மா ஏன் இப்படி வேலை செய்யுதுன்னே எனக்கு தெரியல, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் எப்போ வந்து பிறவி பயன் அடைய போறேன்னு தெரியல அப்படின்னு நிறைய பேருக்கு உள்ள இருக்கும். ஏன்னா வந்து பிறவி பயன் அடைஞ்சு திருப்பி நம்ம பிறக்க போறது இல்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க. ஒருத்தர் எப்ப மேம் வந்துட்டு அந்த பிறவி பயன் அப்படிங்கிறத அடைய முடியும்?
பிறவி பயன்றது வந்து ஒருத்தவங்களோட லட்சியம், வாழ்நாள் லட்சியம். ஒருத்தவங்க வந்து அடைய முடியாத இன்பம் வச்சிருப்பாங்க இல்லையா, இந்த இன்பத்தை நான் அடைஞ்சிட்டேன்னா என்னோட வாழ்நாளோட நான் பிறவி பயனை அடைஞ்சிருவேன்னு ஒரு லட்சியம் வச்சிருப்பாங்க இல்லையா.
ம்.
அது வந்து லட்சியம்ன்றது மனுஷனுக்கு மனுஷன் மாறுபடும், வயசுக்கு தகுந்த மாதிரி அது மாறுபடும். ஒரு லட்சியம் நிறைவடைஞ்ச உடனே அடுத்த லட்சியம் ஒருத்தவங்களுக்கு வந்து உருவாகும்.
தொடர ஆரம்பிச்சு.
ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு இப்ப ஒரு 30 வயசுல இருக்கிறவங்களுக்கு நல்ல தொழில் வேணும், ஒரு 25 வயசுல இருக்கிறவங்களுக்கு நல்ல உத்தியோகம் வேணும், ஒரு 35 வயசுல இருக்கிறவங்களுக்கு நல்ல வீடு வாசல் வேணும், ஒரு 50 வயசுல இருக்கிறவங்களுக்கு பிள்ளைங்களுக்கு கல்யாணம் செஞ்சு பார்க்கணும் அப்படின்னு வந்து பிறவி பயன் வந்து மனுஷனுக்கு மனுஷன் வந்து மாறுபடும்.
ம். ம்.
இந்த பிறவி பயன் வந்து மனுஷனுக்கு எப்ப நிறைவேறும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோச்சாரத்தில் குரு பகவான் லக்னத்திற்கு 5ஆம் இடத்தையோ 9ஆம் இடத்தையோ தொடர்பு கொள்ளும் போது நிறைவேறும்.
ம்.
நல்லா கவனமா கேட்கணும். சந்திரனுக்கு 5ஆம் இடத்துல கிடையாது, 9ஆம் இடத்துல கிடையாது. லக்னத்திற்கு 5ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் தொடர்பு கொள்ளும் போது அவங்களுக்கு அந்த பிறவி பயனை அடைய முடியும்.
ம்.
இதை வந்து அடைகிறதுக்கு வந்து ஒரு கோயில் பரிகாரம் வந்து இருக்குது. இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மதுரையில இம்மையிலும் நன்மை தருவார் கோயில்னு ஒண்ணு இருக்கு.
ம்.
அதாவது மதுரையில மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் வந்து திருமணம் பண்ணாங்க. திருமணம் பண்ண உடனே 8 மாத காலங்கள், அதாவது ஒரு வருடத்தில் 8 மாத காலங்கள் சுந்தரேஸ்வரர் மதுரையை ஆளணும், மீதமுள்ள 4 மாதங்கள் மீனாட்சி அம்மன் மதுரையை ஆளணும் தீர்மானிக்கப்பட்டது.
ம்.
அவங்க வந்து அரச பதவியை ஏற்கிறதுக்கு முன்ன சிவபூஜை செய்யணும்ன்றது மரபு, குல மரபு.
ம்.
அப்ப சுந்தரேஸ்வரர் என்ன செஞ்சாரு, சிவபூஜைக்காக தன்னோட ஆன்மாவையே சிவலிங்கமாக பிரதிஷ்டை செஞ்சு வச்சாரு.
ம்.
அந்த சிவலிங்கமாக பிரதிஷ்டை வச்சு செஞ்ச இடம் தான் வந்து இம்மையிலும் நன்மை தருவார் கோயில்.
ம்.
அந்த கோயில்ல போய் வழிபாடு பண்ணிட்டு வரும்போது அவங்களுக்கு இந்த பிறவியில அவங்களோட லட்சியத்தை வந்து அடைய வந்து முடியும், பிறவி பயனை வந்து அடைய முடியும்.
அந்த கோயிலுக்கு போனோம்.
அந்த கோயில் இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, கோச்சாரத்துல குரு வந்து லக்னத்துக்கு 5ஆம் இடத்தையோ 9ஆம் இடத்தையோ தொடர்பு கொள்ளும் போது போயிட்டு வரும்போது அபரிமிதமான பலன், உடனே அந்த பிராப்தம் வந்து நமக்கு வந்து நிறைவேறும். இதை வந்து ஒரு உதாரணமா வந்து சொல்லலாம். ஒரு தம்பதியினர் வந்து ஒரு 50-55 வயசு மதிக்க தம்பதியினர் வந்து ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னே என்னை வந்து தொடர்பு கொண்டாங்க. 30 வயசுல ஒரு பொண்ணு இருக்கு, 33 வயசுல ஒரு பொண்ணு இருக்கு. நாங்களும் எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டோம், எங்ககிட்ட அபரிமிதமான பண வசதி இருக்கு, ஆனா எங்க பிள்ளைங்களுக்கு எங்களால வந்து கல்யாணமே பண்ணவே முடியல அப்படின்னு வந்து கேட்டாங்க.
ம்.
அப்ப நான் அந்த கோயிலுக்கு போயிட்டு வர சொல்லி சொன்னேன். இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து 6 மாசம் 2 பிள்ளைங்களுக்கும் கல்யாணம் பண்ணிட்டாங்க.
ஆ.
இதுல இன்னொரு ஸ்பெஷல் அந்த கோயில்ல என்ன அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, அந்த அதாவது சுந்தரேஸ்வரர் வந்து தன்னோட ஆத்மாவை எடுத்து பிரதிஷ்டை பண்ணி வச்சார் இல்லையா, அந்த ஆன்மாவே அவருக்கு வந்து உடனே வரம் கொடுத்தது. அதனாலதான் இம்மையிலும் நன்மை தருவார் கோயில்னு.
தன்மை.
அதாவது ஒருத்தவங்களுக்கு வந்து 2 விதமா, அதாவது பாவம் புண்ணியம் ரெண்டுமே ஒரு மனிதனோட வாழ்க்கையில நியூட்ரலா வந்து இருந்துகிட்டே தான் இருக்கும்.
புண்ணியம். ம்.
பாவம் பண்ணாலும் சரி புண்ணியம் பண்ணாலும் சரி அதோட பலன் வந்து அடுத்த பிறவியில தான் கிடைக்குன்றது ஒரு கான்செப்ட்.
புண்ணியம் பண்ண. ம்.
அது வந்து நமக்கு வந்து பாரம்பரியமா நமக்கு வந்து ஒரு நம்பிக்கை, இந்த ஜென்மத்துல நீ செஞ்ச பாவத்துக்கு புண்ணியத்துக்கும் அடுத்த ஜென்மத்துலதான் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனா இந்த கோயில்ல மட்டும் நம்ம வந்து புண்ணியம் செஞ்சுட்டு போறவங்களுக்கு ரெட்டிப்பான பலன் வந்து உடனே கிடைக்கும்.
ம். ம்.
பாவம் செஞ்சுட்டு போறவங்களுக்கு அதுக்கு தகுந்த அளவுக்கு சீக்கிரம் உடனே அந்த பாவம் நிவர்த்தியாகி இந்த ஜென்மத்திலேயே அதுக்குள்ள பலனை அவங்க அடைஞ்சிருவாங்க.
சார், இப்போ வந்து நம்ம செவ்வாய் சனி சேர்க்கையை பத்தி நீங்க சொல்லியிருந்தீங்க, ரொம்ப தெளிவா சொல்லியிருந்தீங்க. அதே போல வந்து மறுபடியும் சனி அவர்களை பத்தி தான் கேட்க போறோம்.
சனி அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஒரு பயம். ஐயோ நமக்கு வந்து வச்சு செய்ய போறாரு அப்படிங்கிற ஒரு பயம் எல்லாருக்குமே இருக்கும். அவர் ஒரு நீதிமான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும் சார். அதாவது அவருக்கு வந்து சுற்று நிறைய இருக்கு. ஒன்னாவது சுற்று, ரெண்டாவது சுற்று இருக்கு. எந்த சுற்றுல சார் வந்து அவர் கொடுப்பாரு கெடுப்பாரு அப்படிலாம் சொல்லுவாங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
பொதுவாக வந்து இந்த ஜோதிட சாஸ்திரம் நமக்கு எழுதி வைக்கப்பட்ட ஒன்று. இது நாம யாரும் கண்டுபிடிக்கல, புரியுங்களா? நாம சொல்வதும் கிடையாது. பராசர முனிவரிலிருந்து ஒவ்வொருத்தரும் கடந்த காலத்தில் ஜோதிடனும் இதுதான் கிரகங்கள் இந்த இந்த வேலைகளை செய்யணும்னு எழுதி வச்சிருக்காங்க. அப்போ முதல் சுற்று வருகின்ற போது பார்த்தீங்கன்னா எந்த மனிதராக இருந்தாலும் அந்த மனிதருடைய இளமை காலமா இருக்கும்.
ம்.
அப்போ அந்த குடும்பத்தை பொடிச்சு அந்த 7.5 ஆண்டுகளும் ஒரு ஆட்டு ஆட்டிடும். எவ்வளவு சிரமங்களை வாழ்க்கையில கொடுக்கணும்னா என்ன கிரகங்கள் பண்றாங்கன்னா, உனக்கு சிரமத்தை கொடுத்தால் மட்டும்தான் நீ உலகை புரிந்து கொள்வாய்.
ம்.
ஒரு படிப்பினை உனக்கு கற்றுத்தர வேண்டும். அப்பதான் நீ வாழ்க்கைக்கு அடுத்த கட்டத்திற்கு உன்னால் போக முடியும். ஒரு வெள்ளந்தியா நீ வாழ்ந்துட்டு இருந்தீங்கன்னா உன்னால் எதையுமே ஜெயிக்க முடியாது, எதையும் அடைய முடியாது.
ம்.
அடைந்தாலும் இழந்து விடுவாய். அப்போ எந்த ஒரு விஷயத்துல சனி பகவான் முதல் சுற்று வருகின்ற போது அது மங்கு சனி சொல்லிடுறாங்க.
ம். ம்.
அப்போ அந்த குடும்பம் மங்கிடும், அவருடைய வாழ்க்கை மங்கிடும். அந்த நிலையில் எல்லா விதமான சங்கடம் உடல் ரீதியாக உட்பட.
ம்.
இப்போ அதில் கூட இந்த ஏழரை சனி காலத்தில் கூட பார்த்தீங்கன்னா முதல் 2.5 ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா சிரசை பாதிக்கும், மத்திய 2.5 ஆண்டுகள் வந்து இந்த வயிற்று பகுதியை பாதிக்கும், அடுத்த 2.5 ஆண்டு கால் பகுதியை பாதிக்கும்.
ம். ம்.
இப்படி ஒவ்வொரு இடங்களும் பாதிப்பதும் இருக்கு. சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த இரண்டாவது முதல் சுற்றிலேயே அந்த 2.5 ஆண்டு 5 ஆண்டுகளுக்குள்ள ஜென்மத்துக்குள்ள சனி வருகின்ற போது வயிற்று சம்பந்தமான விஷயங்கள், கர்ப்பப்பை அகற்றுதல், அல்சர், இப்படி நிறைய விஷயங்கள் சந்திச்சிருக்காங்க.
ம். ம். ம்.
இது வந்து முதல் சுற்றுல.
ஓகே.
இரண்டாவது சுற்று வரும்போது என்ன பண்ணுன்னா, முதல் சுற்றில் எதையெல்லாம் எடுத்தாரோ சனி பகவான் முதல் எதெல்லாம் எடுத்தாரோ அதையெல்லாம் இரண்டாவது சுற்றில் கண்டிப்பாக கொடுப்பார்.
அதெல்லாம் கொடுப்பாரு. <laughs> ம்.
30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சனி பகவான் ஒரு சுற்று வருவார். அப்போ 30 ஆண்டுகள் ஒரு மனிதன் வாழ்ந்தவனும் கிடையாது, 30 ஆண்டுகள் ஒரு மனிதன் தாழ்ந்தவனும் கிடையாது.
ம். ம்.
இப்போ இந்த காலகட்டத்தை பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் 120 வயசுல மக்கள் வாழ்ந்தாங்க.
ம்.
இப்போ 90 வயதோடு வாழ்றது பெரிய விஷயம்தான்.
பெரிய விஷயம்.
இப்போ மங்கு சனி, பொங்கு சனி, அடுத்தது மூணாவது சுற்று சனி வருகின்ற போது பெரிய பயம் இருக்கும்.
ம். ம்.
ஓ, நம்ம தங்குவோமா இல்லை போயிடுமா?
ம்.
ஆனால் இரண்டாவது சுற்று வருகின்ற போது தான் ஒரு மனிதனுக்கோ ஒரு மனுஷிக்கோ ஒரு மிகப்பெரிய யோகத்தை சனி பகவான் வழங்குவார்.
நல்லா கொடுப்பாரு. ம்.
அது பொங்கு சனி.
ஓகே.
அப்போ ஒரு யோகத்தை வழங்கிடக்கூடியவர் தான், பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது.
ம். Okay sir.
இரண்டாவது சுற்று யாருக்கு நடந்தாலும் இப்பொழுது மீனராசினராகட்டும், கும்பராசினராகட்டும், மகர ராசினராகட்டும், இரண்டாவது சுற்றாக இருந்தால் அது அவர்களுக்கு யோக காலம்.
ம். ம். ஓகே மேம், அடுத்ததா உங்ககிட்ட நிறைய பேருக்கு ஒரு எண்ணம் இருக்கும், நம்ம ஏன் ஏழையா பிறந்து இப்போ ஏன் நம்மளால வந்து ஒரு பணக்காரனா ஆக முடியல அப்படின்னு. அதை பணக்காரன் வந்து என்ன யோசிப்பான், நம்ம கிட்ட எல்லாம் இருக்கு, நம்ம ஆனா நிம்மதி இல்லாம இருக்கோம் அப்படின்னு யோசிப்பாங்க. ஒருத்தர் வந்துட்டு ஏழையா பிறந்து பணக்காரன் ஆயிட்டாரு அப்படின்னா அதுக்கு வந்து அவரோட உழைப்பு மட்டும் தான் காரணமா, இல்ல ஜாதகம் முக்கியமான ஒரு காரணமா இருக்குமா?
பணக்காரன் ஆகணும்ன்றது அவரோட விதிப்பயன்ல இருந்தா மட்டும்தான் அது நடக்கும்.
ம்.
விதிப்பயன்ல இல்லாத ஒரு விஷயம் அவங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பே வந்து கிடையாது. அதே மாதிரி ஏழையாக பிறந்த ஒருவர் திடீர்னு பணக்காரன் ஆகணும்னா அவங்களோட ஜாதகத்துல 2ஆம் இடம், 5ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த 3 ஸ்தானங்களும் வலிமையாக இயங்கி தசாபத்திகளோட சம்பந்தப்பட்டா கோடீஸ்வர யோகம் நிச்சயமாக உண்டு.
ம். ம். ம்.
இப்ப 2ஆம் இடம் வேலை செஞ்சா அவங்க வந்து பேச்சை மூலதனமாக கொண்ட தொழில் மூலமா நல்லா வந்து சம்பாதிப்பாங்க. சும்மா உட்காந்து பேசிட்டே இருப்பாங்க, ஒரு 2 போன் பேசுவாங்க.
ம். ம்.
போன் பேசினோடனே அவங்க அக்கௌண்ட்ல பணம் ஏறிடுது. இது எவ்வளவு ஈஸியா இருக்கு என்ன.
<laughs> கரெக்ட் தான்.
அதே மாதிரி இப்ப 5ஆம் இடம் வேலை செஞ்சா அவங்க வந்து அரசியல், அரசாங்கம், அரச பதவி, அப்புறம் வட்டி தொழில், பேங்கிங் தொழில், டீச்சிங் தொழில்னு என்ன விதமான தொழில் இருக்கோ அத்தனை விதமான தொழில் மூலமாவும் சம்பாதிப்பாங்க.
ம்.
அதை விட அவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் வந்து ரொம்ப குறுகிய காலத்துல அவங்களுக்கு வந்து வேலை செய்யும். வேலை செய்யும்னா எப்படி இந்த சினிமால வந்து ஒரே பாட்டுல வந்து
ம். அதான் தேவயானி சூரியவம்சம் படத்துல வந்து சரத்.
அது மாதிரி அதிர்ஷ்டம் வந்து 5ஆம் இடம் வேலை செஞ்சா வரும். 11ஆம் இடம் வேலை செஞ்சா சிங்கிள் டீக்காக தெருக்கோடியில நின்னவங்களுக்கு கூட ஒரு பெரிய விபரீத ராஜயோகத்தை வந்து கொடுக்கும். ஏன்னா அது வந்து உபஜயஸ்தானம்.
ம்.
அதனால விபரீத ராஜயோகத்தை வந்து அது வந்து கொடுத்துரும். அந்த உபஜயஸ்தானம் வேலை செய்யறவங்களுக்கு வந்து கோடி கோடியா வந்து கொட்டும் அதிர்ஷ்டம், கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து 11ஆம் இடத்துல வேலை செய்யறவங்களுக்கு.
ம்.
அந்த 11ஆம் இடம் வேலை செய்யறவங்களுக்கு வந்து பினாமி சொத்து வந்து கிடைக்கும். இப்ப ஒண்ணுமே இல்லாத ஒருத்தவங்களா இருப்பாங்க. ஆனா அவங்க வந்து ஏதாவது ஒரு அரசியல்வாதிகிட்டயோ ஒரு செல்வந்தர்கிட்டயோ ஒரு வேலைக்கு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அவங்களுக்கு அந்த பினாமி சொத்து, நான் அதுக்கு அதிகமா அவங்க மேல சொத்து சேராம அவங்க கிட்ட வேலை பார்க்குறவங்க மூலமெல்லாம் வாங்கி வைப்பாங்களே, அந்த மாதிரி அதிர்ஷ்டம் கூட ஒருத்தவங்களுக்கு வந்து கிடைக்கும்.
ஆமா, ஆமா.
இதை ஒருத்தர் ஒரு இதா நல்லா ஒரு உதாரணமா வந்து சொல்லலாம். ஒரு நம்ம கிட்ட ரெகுலரா ஜாதகம் பாக்குறவர் தான். அவர் வந்து ஒரு வட்டி கடையில வெறுமனே ஒரு 10,000 சம்பளத்துக்கு வேலை பார்த்தவர்.
ம். ம்.
அவரு நம்மளை பாக்குற நேரமெல்லாம் கேட்பாரு, என் வாழ்க்கையில எப்பயாவது எனக்கு முன்னேற்றம் வருமா முன்னேற்றம் வருமான்னு வந்து கேட்பாரு. நான் ஒண்ணும் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கண்டிப்பா நீங்க பெரிய ஒரு கோடீஸ்வரனா ஆகுவீங்கன்னு சொல்ல, உங்களுக்கு வந்து ஒரு அளவுக்கா வந்து பொய் சொல்லுங்க, ஏன் என்னை எப்படி பொய் சொல்லி என் மனசை கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
ம். ம். <laughs> ஏன்னா அது எல்லாருக்கும் உள்ளதுதான் மேம் அது.
அதாவது நம்ம ஆறுதலுக்கு சொல்றோம்னு கூட இருப்பாங்க இல்லையா.
ம்.
இது எப்படி நடந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் வேலை பார்த்த அந்த ஓனரு வயோதிகம் காரணமாக அவரோட தொழிலை வந்து வித்ட்ரா பண்ணிட்டு பணத்தெல்லாம் வசூல் பண்ணி அவரோட அக்கௌண்ட்ல சேவ் பண்ணிக்கிட்டு பசங்க கிட்ட போய் வெளிநாட்டுல செட்டில் ஆயிட்டாரு.
ம்.
இவர் வந்து 10 ஆண்டு காலமாக அவர்கிட்ட உழைச்சாரு. நல்லா இங்க கவனமா கேட்கணும், நீங்க கேட்ட கேள்விக்கு இதுதான் பதில்.
ம்.
10 ஆண்டு காலம் அவங்க கிட்ட உழைச்சது யார்கிட்ட பணம் வாங்கணும், யார்கிட்ட பணம் கொடுக்கணும், வட்டி கடையில வேலை பார்த்ததுனால யார்கிட்ட கொடுத்தா பணம் நல்லா வரும்னு அந்த தொழில் தந்திரத்தை அவர் வந்து அந்த உழைப்பை வந்து கத்துக்கிட்டாரு.
ம். ம்.
அந்த தசை அவருக்கு ஆரம்பிச்சானோடனே ஒரு வெறும் 5 லட்சம் தான் வந்து கடன் வாங்கினாரு.
ம்.
இன்னைக்கு அவர் வந்து 50 கோடிக்கு சொந்தக்காரரு. 10 பவுன்சர் அவர் வேலைக்கு வச்சிருக்காரு அவர்கிட்ட.
ஏ அப்பா! யாரு சொல்றீங்க?
இதே மாதிரி நிறைய சொல்லலாம். அதே மாதிரி இப்ப 5ஆம் இடம் வேலை செய்யும் போது வந்து சில பேர் வந்து பூர்வீகத்தை விட்டு வெளியே வந்து ரொம்ப வருஷம் ஆயிரும்.
அ.
அவங்களுக்கு வந்து பூர்வீகம் எதுன்னு கூட தெரியாது. அவங்களுக்கு பூர்வீகத்துல சொத்து இருந்ததா அந்த மாதிரி கூட வந்து தெரியாது. திடீர்னு வந்து ஏதாவது ஹைவேஸ்ல ரோடு போகும்போது இந்த இடம் யாருது அப்படின்லாம் வந்து கண்டுபிடிச்சு அவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்து மூலமா வந்து அந்த ப்ராப்பர்ட்டி சேலாகி பெரிய கோடீஸ்வரங்களாகுவாங்க.
ம். இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பார்த்தது பாத்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்துட்டு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்காது. இன்னைக்கு நிறைய கிரகங்கள் பத்தியும், இந்தந்த அமைப்புகள் இந்தந்த இடத்துல இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத பத்தியும் இந்த பதிவு மூலமா வந்து நீங்க 2 பேரும் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.
மறுபடியும் இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.
சந்திப்போம், சந்திப்போம்.
நன்றி, நன்றி.